வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். முட்டையின் விலையில் மாற்றம். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான ஊக்குவிப்பு தொகையை வழங்கும் புதிய நடைமுறைக்கு அனுமதி. கிரீன்லாந்தை வாங்க தீவிர முட்டுக்கட்டை போடும் ஐரோப்பிய நாடுகளுக்கான வரி விதிப்பில் நூறு வீதம் உறுதியுடன் இருக்கும் இற்றம். இனி விரிவான செய்திகள். சந்தையில் முட்டை விலை வேகமாக வீழ்ச்சியடைந்து வருவதாக அகில இலங்கை முட்டை வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி சராசரி அளவிலான முட்டை சுமார் ரூபாய் முப்பதுக்கு விற்கப்படுவதாக அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. முட்டை உற்பத்தி அதிகரித்துள்ளதே இந்த விலை வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம் என குறித்த சங்கத்தின் செயலாளர் அனுரசிரி மாரசிங்க தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாதீட்டில் முன்மொழியப்பட்ட நிவாரணங்களை வழங்குவதற்கான புதிய நடைமுறைக்கு அமைச்சரவை தனது அங்கீகாரத்தை வழங்கியுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அவர்களின் தொழிலுக்கு ஏற்ற நியாயமான வருமானத்தை உறுதிப்படுத்தும் நோக்கில் இந்த திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. அதன்படி தற்போது ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாவாக உள்ள அவர்களின் நாளாந்த ஆக குறைந்த வேதனத்தை ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் வரை அதிகரிக்க வேண்டும் எனவும் தொழிலாளர்களின் நாளாந்த வருகையை ஊக்குவிப்பதற்காக மேலதிகமாக இருநூறு ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்குவதற்குமான யோசனை முன்மொழியப்பட்டது. இதன் மூலம் தொழிலாளர் ஒருவர் நாளொன்றுக்கு மொத்தமாக ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் வரை வருமானத்தை பெற வழிவகை செய்யப்பட்டுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி முன்வைத்த இந்த யோசனையை நடைமுறைப்படுத்துவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான திட்டத்தின் மூலம் ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அரசாங்கம் வழங்க உத்தேசித்துள்ள ஊக்குவிப்பு கொடுப்பனவுகள் இரண்டு கட்டங்களாக வழங்கப்பட உள்ளன. முதலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதலாம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் முதல் ஆறு மாத காலத்திற்கு அந்தந்த பெருந்தோட்ட நிறுவனங்கள் ஊடாக இந்த கொடுப்பனவு செலுத்தப்படும். அதன் பின்னர் தொடர்புடைய அனைத்து தரப்பினருடனும் ஆலோசனைகளை நடத்தி குறித்த ஊக்குவிப்பு கொடுப்பனவை நேரடியாக தொழிலாளர்களின் தனிப்பட்ட வங்கி கணக்குகளில் வரவு வைப்பதற்கு பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சு திட்டமிட்டுள்ளது. தொழில் அமைச்சர் மற்றும் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் ஆகியோர் இணைந்து சமர்ப்பித்த இந்த கூட்டு யோசனைக்கு அமைச்சரவை முழுமையான அங்கீகாரத்தை வழங்கியுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைக்கும் தனது திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராக அமெரிக்க ஜனாதிபதி கடுமையான வர்த்தக நடவடிக்கைகளை அறிவித்துள்ளார். அதன்படி கிரீன்லாந்தை நிர்வகிப்பதற்கு தான் விடுக்கும் கோரிக்கையை எதிர்க்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கு விதிக்கப்படும் வரியை தான் நூறு சதவீதம் பின்பற்றுவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பிப்ரவரி மாதம் முதலாம் தேதி முதல் குறித்த வரி விதிப்பு மேற்கொள்ளப்படும் எனவும் டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா கிரீன்லாந்தின் கட்டுப்பாட்டை பெறுவதற்கு எதிராக பிரித்தானியா, Denmark, Norway, Sweden, France, Germany, Netherlands மற்றும் பின்லாந்து ஆகிய ஏழு ஐரோப்பிய நாடுகள் இதுவரை எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை டொனால்ட் ட்ரம்பின் அறிவிப்பு சர்வதேச வர்த்தக சந்தையில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு தீவை வாங்குவதற்காக நட்பு நாடுகள் மீது வரி விதிப்பது ஏற்க முடியாதது என ஐரோப்பிய தலைவர்கள் கண்டனம் வெளியிட்டுள்ளனர். இது அமெரிக்கா மற்றும் ஐரோப்பியாவிற்கு இடையிலான உறவில் பெரும் விரிசலை ஏற்படுத்தியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.